Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நேற்று போட்ட அந்த ப்ளவுஸில் பேக் சைடு உள்ள அளவு வந்து எப்படி மெஷர்மெண்ட்டு நான் எடுப்பேன் அப்படிங்கிறத நான் போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் நான் வந்து ஃப்ரண்ட் பீஸ் அளவு வந்து எப்படி நான் எடுத்து கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத போடுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் என்னோடய டிப்ஸை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே துணியை ரெண்டாக மடித்து போடும்போது கழுத்து சுற்றளவு தான் மெஷர்மெண்ட்டு எடுப்போம். நான் எடுப்பேன். அது எப்படி எடுப்பேன்னா, நான் பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி டேப்பை வந்து அந்த நெக்கு கிட்ட, முன் கழுத்து இறக்கம் இருக்குல்ல, அந்த நெக்கு கிட்ட ஹரிசாண்டலாக வச்சுட்டு பெண்ணை வச்சு நான் வந்து மேலே அந்த ஷோல்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கீழே ஒன்று போல் நேராக வைக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து ரெண்டே காலா ரெண்டரையா அப்படின்னு காமிக்கும். எனக்கு வந்து ரெண்டரை, அதனால் ரெண்டரை கழுத்து சுற்றளவு. இதை ரெண்டரைங்கிறத அப்படியே எழுத மாட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன் கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கம், அதே மாதிரி இந்த கழுத்து சுற்றளவு எல்லாத்துக்குமே கால் இன்ச்சு வந்து நம்ம சப்ட்ராக்ஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இதுலேயும் கால் இன்ச்சு வந்து சப்ட்ராக்ஷன் பண்ணி போடையில் எனக்கு ரெண்டரையில் கால் போனால் ரெண்டே கால் அந்த மாதிரி கழுத்து சுற்றளவு வருது. இந்த கழுத்து சுற்றளவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா சிலவங்க சொல்லுவாங்கல்ல, ஷோல்ட்ரு எனக்கு ரொம்ப விரிஞ்சிருச்சு, நான் சேரீ உடுத்தும் போது அப்படி வலிஞ்சிட்டே கீழே வருது, இழுத்து இழுத்து விட வேண்டி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். இது மட்டும் கரெக்டாக அளந்து கட் பண்ணிட்டோன்னா நமக்கு கீழே வலியாது. அடுத்து தோள் அகலம், அதாவது ஷோல்டரோட அகலம், அது வந்து சிலவங்களுக்கு வந்து கம்மியாக வைப்பாங்க, ரெண்டும் வைப்பாங்க, ரெண்டரையும் வைப்பாங்க. என்னோட அளவு வந்து ரெண்டரை இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விடுவோம்ல, ஏன்னா அந்த கையை ஜாயின் பண்ணுவோம்ல ஷோல்ட்ரு கூட, அப்போ ஜாயின் பண்ணும்போது அரை இன்ச்சு உள்ளே போயிடும்ல, அதுக்காக ரெண்டரை இருக்கிற அந்த ஷோல்ட்ரு கூட ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நம்ம கூட்டி மூணு வரும். சிலவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு அகலமாக வைக்க பிடிக்கும், சிலவங்களுக்கு குட்டியாக வைக்க பிடிக்கும். ஆனால் அந்த கையும் மேலே ஏறிடக்கூடாது, ஷோல்டரும் கீழே வலிஞ்சு வந்துடக்கூடாது. அதனால் பார்த்து கரெக்டாக இது வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். நான் அப்படி தான் எடுப்பேன். அடுத்து நெக்ஸ்ட்டு முன் துண்டு உயரம். இது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கக்கூடியது. ஏன்னா ஃபுல் வாயில் ப்ளவுஸுக்கும் லைனிங் கிளாத்துக்கும் அளவு டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து நம்ம நல்லா இழுக்கும்போது சவ்வாக கீழே ரப்பர் மாதிரி வரும். ஆனால் லைனிங் கிளாத்து அப்படி வராது. அதனால் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்து வச்சுட்டு, இழுத்து வச்ச துணியை விட்டுறக்கூடாது, மேலே போயிடும். அந்த மாதிரி இழுத்து வச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து பன்னெண்டரை இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, இது வந்து பழைய அளவு ப்ளவுஸு, இப்போ நான் லென்த்து கூடியிருக்கேங்கிறதுனால எனக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு கூடியிருக்கனால பன்னெண்டே முக்கால் எனக்கு வரும். ஆனால் நான் இதில் பன்னெண்டரைனே உங்களுக்கு போடுறேன், ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் பன்னெண்டரை ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு, எல்லாத்துலேயும் ரெண்டு இன்ச்சு தானே ஆட் பண்ணுவோம், இதில் ஒன்று ஆட் பண்ணுவோம், இது என்ன ஒன்றரைன்னு நினைப்பீங்க. மேலே அரை இன்ச்சு, கீழே வந்து அரை இன்ச்சு தான் விடணும். ஆனால் நம்ம கூட அரை இன்ச்சு விடுறது தப்பு இல்லை. ஏன்னா முன்துண்டு உயரம் வந்து சம்டைம்ஸ் வந்து தப்பானால் கூட நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடும்போது அந்த கப் சைஸ் வந்து நம்ம கரெக்டாக நமக்கு ஃபிட்டாக இருக்கும், இல்லைன்னா அமுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம ஆட் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன வருது, பதிமூணே முக்கால் வருது. அதுக்கடுத்து முன் கழுத்து இறக்கம். முன் கழுத்து இறக்கம் வந்து அதே தான், பின் கழுத்து இறக்கம் எப்படி நேற்று பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்து வரைக்கும் டேப்பை வச்சுட்டு பெண்ணால் இப்படி ஈக்குவலாக ஹரிசாண்டலாக வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும். சிலவங்களுக்கு ஆறு ஆறரை அவங்களோட ஹைட்டை பொறுத்து அவங்க இறக்கம் கொஞ்சம் முன்னாடி அதிகமாக வைக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ உள்ள அளவு வந்து ஆறரை, அதனால் நான் ஆறரை போட்டே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆறரையில் கால் இன்ச்சு கழிச்சது போக ஆறே கால். அக்குள் சுற்றளவு இது ரொம்ப ரொம்ப மெயினான இம்பார்ட்டண்டான விஷயம். இதில் வந்து ஒரு டிப்ஸு ட்ரிக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் இப்போ வந்து மார்பு சுற்றளவை வச்சு இவங்களுக்கு அஞ்சரை டு ஆறு இருக்கலாம், ஆறு டு ஆறு இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதுவும் நீங்கள் நோட்ஸ் தனியாக எடுத்து கூட வச்சுக்கலாம். ஆனால் அது கரெக்டாக சொல்ல முடியாது, சிலவங்க உடம்பு வாக்கு அப்படி இருக்கும். அதனால் கரெக்டாக டேப்பை நேராக வச்சுட்டு பெண்ணை அந்த அக்குள்லேருந்து இந்த டேப் வரைக்கும் ஹரிசாண்டலாக வச்சா கரெக்டாக தெரியும். எனக்கு ஆறு இருக்குது. சிலவங்களுக்கு இதே மா பன்னெண்டு மா உள்ள அளவு, அதாவது என்ன சொல்கிறது, ஃபார்ட்டி சைஸ் உள்ள மார்பு சுற்றளவு அளவு உள்ளவங்களுக்கு அஞ்சரையும் இருக்கும், ஆறும் இருக்கும் அக்குள் சுற்றளவு. எனக்கு ஆறு இருக்குது. இதில் வந்து ஆட் பண்ணணுமா அப்படின்னா ஆட் பண்ணக்கூடாது. அக்கில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, அதை அப்படியே வச்சுக்கணும். அடுத்து கொக்கி டு பட்டி, அந்த மேலே ஃபஸ்ட்டு கொக்கிலேருந்து கீழே அந்த பட்டி ஜாயின் பண்ணுறோம்ல அது வரைக்கும் தான் அளக்கணும். பட்டியை சேர்த்து அளக்கக்கூடாது. அந்த கொக்கி டு பட்டி வந்து அளந்து பார்க்கணும். அதில் வந்து கரெக்டாக அளந்து பார்க்கையில் எவ்வளோ இருக்குன்னா ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது. அந்த ஃபோர் இன்ச்சஸ் கூட நம்ம ஒன்று ஆட் பண்ணணும். ஏன்னா மேலே அந்த ஜாயின் பண்ணுவோம்ல உள்ளே, அதாவது லைனிங் கிளாத்னால் உள் பார்க்க மடித்து விடுவோம். இதுவே ஃபுல் வாயில்னா கால் அரை இன்ச்சு மடிப்போம். அதே மாதிரி கீழே பட்டி கூட ஜாயின் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு, அப்போ மேலே அரை கீழே அரைங்கும்போது ஒன்று, அப்போ four plus one equal to five. அடுத்து அதே சேம் மாதிரி தான் அக்குள் டு பட்டி. அக்குளில் பாருங்கள் அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து கீழே அந்த பட்டி வரைக்கும் தான் அளக்கணும். அதில் அளக்கணும். அதில் அளந்து பார்க்கும்போது நல்லா இழுத்து ப்ரெஸ் பண்ணி அளந்து பார்க்கையில எனக்கு வந்து ஆறரை இருக்குது. அந்த ஆறரை கூட இங்கே அரை இன்ச்சு ஆட் பண்ணுறோம். நம்ம கொக்கி டு பட்டிக்கு ஒன்று ஆட் பண்ணோம், அங்கே அரை இன்ச்சு ஆட் பண்ணுறோம். ஏன்னா மேலே வந்து அக்குள் அளவு மாறிடும். நம்ம ஒரு இன்ச்சு கொடுக்குறோன்னா மேலே அரை கீழே அரைன்னு விட்டுட்டோன்னு வைங்களேன், அக்குள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆறுலேருந்து அஞ்சரையாக மாறிடும். அதனால் அந்த தப்பு பண்ணக்கூடாது. கீழே மட்டும்தான் அரை இன்ச்சு ஆட் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் ஆறரை ப்ளஸ் அரை ஆட் பண்ணால் என்ன வருது, ஏழு வருது. அடுத்து முன் மார்பு சுற்றளவு. அப்போ நீங்கள் நினைக்கலாம் பின் மா பின்னாடி முன்னாடி எந்த பக்கம் அளந்தாலும் மார்பு சுற்றளவு சேமாக தானே இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா முன் மார்பு சுற்றளவு வந்து ஏன் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா பின் மார்பு சுற்றளவு முன் மார்பு சுற்றளவு நமக்கு பன்னெண்டு தான் ரெண்டாக மடிக்கும் போது. ஆனால் அந்த பன்னெண்டு கூட நம்ம வந்து ஏன் வந்து ஒன் ஒன்று ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்கிலிருந்து, சாரி அக்கில் கிடையாது, அந்த ஷோல்டரும் அக்கிலுக்கும் சென்டரில் அந்த கிராஸில் ஒரு லைன் வருது பார்த்தீங்களா, அந்த லைன்லேருந்து வர்ற கோடும் அந்த டாட்டு பிடிப்போம்ல, அதில் எப்படி கால் காலும் அரை இன்ச்சு டாட் பிடிப்போம். ஓகேவா? அப்போ அதில் அரை இன்ச்சு போயிருமா நமக்கு துணி, அதாவது மார்பு சுற்றளவோட அகலம் குறையுமா. அடுத்து கீழே டாட் பிடிப்போம், அது வந்து ஒரு இன்ச்சு பிடிப்போம், சிலவங்களுக்கு ஒன்றே காலும் பிடிப்பாங்க. அப்போ அது எப்படி நமக்கு வந்து ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு போயிருதா? அப்போ மேலேயும் கீழேயும் நமக்கு அப்படி துணி எக்ஸ்ட்ரா போகும்போது நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது பின் மார்பு சுற்றளவு அகலமாக இருக்கும், இது ஒடுங்கி இருக்கும். அப்போ ஜாயின் பண்ண முடியுமா? முடியாது. இந்த சிக்கல் பல பேருக்கு வரும், எனக்கும் வந்திருக்கு ஃபஸ்ட் டைம். அதனால தான் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டு முன் மார்பு சுற்றளவுக்கு அளந்து கட் பண்ணிக்கணும். பின் மார்பு சுற்றளவுக்கு வந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ண வேண்டாம், அது வந்து கரெக்டாக அந்த பன்னெண்டுலேயே இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு இந்த ஆரோ எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம டாட் பிடிக்கும்ல, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவோட டாட் லென்த்து டிஃபர் ஆகும். எனக்கு இதில் கீழே உள்ள டாட் வந்து ரெண்டு இருக்குது, பழைய அளவு ப்ளவுஸில் ரெண்டு, ஆனால் என்னுடைய புது அளவு ப்ளவுஸில் வந்து ரெண்டரை. ஏன்னா லென்த்து கூட்டினதுனால அரை இன்ச்சு கூட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவும் அரை இன்ச்சு கூட்டிரும்ல. அடுத்து அந்த அக்கிள் பக்கத்தில் உள்ள டாட்டு அதே மாதிரி தான் ஃபோர் இன்ச்சஸ் வருது. அடுத்து அந்த கொக்கிக்கும் பட்டிக்கும் இடையில உள்ள அந்த பிட்வீனில் நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு டாட்டு வந்து லென்த் இருக்கணும், அது ஒரு ரெண்டு இன்ச்சு. இந்த அளவுப்படி தான் டாட்டு பிடிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு பட்டியும் கையோட நீளம் அகலம் அடிமடிப்பு அதெல்லாம் எப்படி நான் அளவெடுப்பேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.